Welcome to Science Academy. நான் உங்கள் நித்யா கணேஷ். நீங்கள் வந்து டே ஃபோர்டீன் ஃபஸ்ட் ரெண்டு லெசன் பாருங்கள். கிராம சமூக வாழ்க்கை முறையும் மக்களின் புரட்சி ரெண்டுமே எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது. Good afternoon to all. First question பாருங்கள். மகள்வாரி முறை டேஸ் என்பவரின் சிந்தனையில் உதித்த திட்டம். ஆன்சர் ஆன்சர் வந்து C Holt Mackenzie. Answer C Holt Mackenzie. ஓகேங்களா? மகள்வாரி முறை ஹோல்ட் மெகன்சி என்பவரின் சிந்தனையில் உதித்த திட்டம். ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. கீழ்காணும் கவர்னர்களுள் மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் சி வில்லியம் பெண்டிங் பிரபு. ஆன்சர் சி மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? வில்லியம் பெண்டிங் பிரபு. ஓகேங்களா? அடுத்து மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். பாருங்க. ரயத்துவாரி முறை டேஸில் தாமஸ் மன்ரோ மற்றும் கேப்டன் ரீட் என்பவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆன்சர் ஆயிரத்தி டி ஆன்சர் வந்து டி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது. ரயத்வாரி முறை ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில் தாமஸ் மன்ரோ மற்றும் கேப்டன் ரீட் என்பவர் என்பவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. பாருங்க நாலாவது கொஸ்டின் பாருங்க. ஜாகீர்தாரி, மல்குஜாரி, பிஸ்வேதாரி போன்ற பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படும் நிலவரி முறை எது? ஆன்சர் சி ஜமீன்தாரி முறை. ஓகேங்களா? இதோட சேர்ந்து வர்றது எந்த இந்த பெயர்களை கொண்டது நிலவரி முறை வந்து ஜமீன்தாரி முறை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் தலைமை ஆளுநராக நிலவரி திட்டத்தை பத்தாண்டு நிலவரி ஆய் திட்டமாக மாற்றியவர் யார்? நில வருவாய் திட்டமாக மாற்றியவர் யார்? பத்தாண்டு.
ஆன்சர் ஏ காரன்வாலிஸ் பிரபு. ஓகேங்களா? ஆன்சர் ஏ காரன்வாலிஸ் பிரபு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் தலைமை ஆளுநராக நிலவரி திட்டத்தை பத்தாண்டு நிலவரு வருவாய் திட்டமாக மாற்றியவர் யாருன்னா காரன்வாலிஸ் பிரபு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். சம்பரான் விவசாய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் டி மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். மாப்ளா கழகம் எங்கு நடைபெற்றது? Answer D Malabar. Answer D Malabar. மாப்ளானா மலபார். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். இண்டிகோ அவுரி கிளர்ச்சி யாரால் தலைமையேற்று நடத்தப்பட்டது? ஆன்சர் டி சிகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் பிஸ்னு சரண் பிஸ்வாஸ். ஓகேங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த வந்து இண்டிகோ அவுரி கிளர்ச்சி நடைபெற்றது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். மகள்வாரி முறையில் மகள் என்றால் என்ன? ஆன்சர் ஆன்சர் பி மகள்னாவே கிராமம். ஓகேங்களா? ஆன்சர் பி கிராமம். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். பாருங்கள், பொதுவாக ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிலத்தின் மீதான குத்தகை மாற்றியமைக்கப்பட்டது.
ஆன்சர் சி இருபது அல்லது முப்பது. பொதுவாக இருபது அல்லது முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிலத்தின் மீதான குத்தகை மாற்றியமைக்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து பதினோராவது கொஸ்டின் பார்க்கலாம். பாருங்க, யாருடைய வழிகாட்டுதலின்படி வில்லியம் பெண்டிங் பிரபு மகல்வாரி முறையில் சில மாற்றங்களை கொண்டு வந்தார்? Answer D Robert Mertens Burt. ஓகேங்களா? இவருடைய ராபர்ட் மெர்டின்ஸ் பர்ட் வழிகாட்டுதலின்படி வில்லியம் பெண்டிங் பிரபு மகல்வாரி முறையில் சில மாற்றங்களை கொண்டு வந்தார். ஓகேங்களா? அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. பாருங்க, பர்தோலி குஜராத் விவசாயிகள் யாருடைய தலைமையில் தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர்? Answer B Sardar Vallabhbhai Patel. பர்தோலினா சர்தார் வல்லபாய் பட்டேல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. விவசாயிகளிடமிருந்து வசூலித்த பங்கு வரியினை ஜமீன்தார்கள் ஆங்கில அரசுக்கு செலுத்தினர். ஆன்சர் டி பதினொன்று பதினொன்று பங்குலேருந்து பத்து. ஓகே, அதாவது பத்து பை பதினொன்று, பதினொன்றில் பத்து மட பத்தில் சாரி பதினொன்றில் பத்து பங்கு வரியினை ஜமீன்தார்கள் ஆங்கில அரசுக்கு செலுத்தினார். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின்ஸ் பதினாலாவது கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சியை என்பவரார் முதல் இந்திய சுதந்திர போர் என விவரிக்கிறார். Answer C V D Savarkar. ஓகேங்களா? Answer V D Savarkar. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சியை V D Savarkar என்பவர் முதல் இந்திய சுதந்திர போர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பதினைந்தாவது கொஸ்டின் பாருங்க. தமிழர்களால் வீரமங்கை எனவும் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி எனவும் அறியப்பட்டார்.
Answer D Velu Nachiyar. வீரமங்கைனாவே யார் ஞாபகம் வச்சுக்கணும்? தென்னிந்தியாவின் ஜான்சின்னு ஞாபகம் வச்சுக்கணும். வீரமங்கை என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்கலாம், இல்லை தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என அழைக்கப்படும்னு கேட்கலாம். ஆன்சர் வேலு நாச்சியார். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பதினாறாவது கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ஏற்பட்ட உடன்படிக்கையின் அரிசி அரசியல் நிலைமைகளை முற்றிலும் மாற்றியது. அரசியல் நிலைமைகளை முற்றிலும் மாற்றியது. Answer A Karnataka. Answer A Karnataka. அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பாருங்க. பாருங்க பதினேழாவது கொஸ்டின் பாருங்க. காலியன் ஜாக்சன் எந்த பகுதியின் ஆட்சியாளர்? Answer B Ramanathapuram. Kaliyan Jackson வந்து எந்த பகுதியை ஆட்சியாளர்னா ராமநாதபுரம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் புலித்தேவரிடம் தோற்கடிக்கப்பட்டவர் யார்? Answer D Captain Campbell. Captain Campbell. அடுத்த கொஸ்டின் பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் கீழ்கண்ட எந்த கோட்டையின் முன்பு தூக்கிலிடப்பட்டார்? Answer B Kayathar. Answer B Kayathar. So அந்த கயத்தாறு கோட்டையில் தான் தூக்கிலிடப்பட்டார். ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருப்பீங்க, நம்மளுக்கும் தெரியும். இருந்தாலும் கொஸ்டின் நீங்கள் மறந்துடக்கூடாதுன்னு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இருபதாவது கொஸ்டின் பாருங்கள். வீரபாண்டிய கட்டபொம்மனின் மனைவி பெயர். மனைவி யார்? Answer B Jakkammal. Veerapandian கட்டபொம்மனின் மனைவியின் யாருன்னா ஜக்கம்மாள். ஓகேங்களா? அடுத்து இருபத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்கள். சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்படுகிறார்.
ஆன்சர் பி சின்ன மருது. சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்படும் சின்ன மருது. சிவ சி சி அப்படின்னு மூணு சியை வச்சுக்கோங்க. சிவகங்கையின் சிங்கம்னா சின்ன மருது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. புலிதேவர் என்ற பாளையத்தின் பாளையக்காரர் ஆவார். ஆன்சர் சி நெற்கட்டும் செவ்வல். நெற்கட்டும் செவ்வல். ஓகேங்களா? புலிதேவர் நெற்கட்டும் செவ்வல் என்ற பாளையத்தின் பாளையக்காரர் ஆவார். ஓகேங்களா? அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்க. திருச்சிராப்பள்ளியில் பிரகடனம் யாரால் வெளியிடப்பட்டது? ஆன்சர் சி மருது சகோதரர்கள். ஆன்சர் சி மருது சகோதரர்கள். திருச்சிராப்பள்ளி இந்த மாதிரி திருச்சிராப்பள்ளி நேம் வந்துச்சுன்னா நீங்கள் யார் வச்சுக்கணும்? மருது சகோதரர்கள் யார் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். பாளையக்காரர் முறை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஏ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. ஓகேங்களா? பாளையக்காரர் முறை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். விஸ்வநாத நாயகர் அவரது அமைச்சர் யாருடன் கலந்தோசித்து பாளையக்காரர் முறையை ஏற்படுத்தினார்? Answer A Ariyanathar. Answer A Ariyanathar. விஸ்வநாதானா இங்கே அரியநாதர், நாதா நாதர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். விஸ்வநாத நாயகர் அவரது அமைச்சர் யாருடன் கலந்தோசித்து பாளையக்கார முறையை ஏற்படுத்தினர்? அரியநாதர். ஓகேங்களா? அடுத்து இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து கேட்டிருக்கோம். நாளைக்குரிய லெசன் வந்து நான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனிங்க. நாளைக்கு வந்து டே வந்து ஃபிஃப்டீன், நாளைக்கு டே வந்து ஃபிஃப்டீன். நாளைக்கு என்ன ரெண்டு லெசன் பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் கல்வி வளர்ச்சி அந்த ஒரு லெசனும், ரெண்டாவது இந்தியாவின் தொழிலகங்களின் வளர்ச்சி. ஃபஸ்ட்டு கல் கல்வி வளர்ச்சின்னா என்னன்னு பார்த்துக்கோங்க, அடுத்து தொழிலகங்களின் வளர்ச்சின்னா என்னன்னு பார்த்துக்கோங்க. ஸோ ரெண்டு லெசனும் நாளைக்கு படிச்சுட்டு வந்துடுங்க. நாளைக்கு நாளைக்கு ஒரு டெஸ்ட் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Okay student, thank you, thank you to all, thank you. நீங்கள் எப்பயும் போல் அந்த உங்களோட உங்கள் ஸ்டைலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.